நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் திருவலங்காடு அரசினர் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட மருத்துவ முகாமினை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் பயனாளிகளுக்கு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு அட்டை மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு அடையாள அட்டைகள், கட்டிட அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு நலத்துறை சார்பாக நலவாரிய அடையாள அட்டைகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவிக்கையில், தமிழகம் முழுவதும் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஆறு முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், இம்முகாம் தொடங்கப்பட்டு இதுவரை பதினோரு வாரங்கள் முடிவடைந்த நிலையில் இந்த முகாம் மூலமாக பொதுமக்கள் மருத்துவம், குழந்தைகள் மருத்துவம், இருதய மருத்துவம், எலும்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், மகளிர் மருத்துவம் ஆகிய மருத்துவங்களில் பொதுமக்கள் தங்கள் உடல் முழுவதும் பரிசோதிக்கப்பட்டு தமிழகம் முழுவதும் ஐந்து லட்சத்து தொண்ணூத்தோராயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஐந்து பேர் இந்த முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்றதாகவும், திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் நாற்பத்தி ஐந்து முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் நடைபெற்ற நலன் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமில் பத்து வாரங்கள் முடிவடைந்து பதினோராவது வாரம் தொடங்கப்பட்டதாகவும், இதுவரை திருவள்ளூர் மாவட்டத்தில் பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று எழுபத்தி நான்கு பேர் முகாமில் கலந்து கொண்டு மருத்துவம் பெற்று பயனடைந்ததாக அவர் தெரிவித்தார். உடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப், திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன், பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை இயக்குநர் மருத்துவர் சோமசுந்தரம், மாவட்ட மருத்துவ அலுவலர்கள் மருத்துவர் பிரியாராஜ் திருவள்ளூர், மருத்துவர் பிரபாகரன் திருவள்ளூர், அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் மருத்துவர் ரேவதி மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் இதில் கலந்து கொண்டனர்.